அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கொள்கைகளுடைய பாடங்கள் தொடர்ச்சியா பாடம் ஒன்பது வானவர்கள் பத்தி தான் பார்க்க போறோம். வானவர்கள் என்போர் யார்? வானவர்கள் அல்லாஹுக்கு மாறு செய்வார்களா? வானவர்களின் ஆகாரம் என்ன? பிரபல்யமான நான்கு வானவர்களின் பெயர்கள், பணிகள் பற்றி என்ன? கியாமத் க கிராமன் காத்திபீன் என்பவர்கள் யார்? ஹஃப்லா என்ற வானவர்கள் யார் என்று சொல்லிட்டு இந்த இத்தனை வானவர்கள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப வானவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க வந்து ஒளியால படைக்கப்பட்ட அல்லாஹுடைய சிறப்புக்குரிய படைப்புகள் ஆவாங்க. அவர்கள் பாவங்களை விட்டும் வந்து பரிசுத்தமானவர்களாக இருக்கிறாங்க. இரவு பகலாக அல்லாஹ் வந்து வணங்கி வழிபடக்கூடியவர்களாக இருக்காங்க. எந்த வேலையை செய்யும்படி அல்லாஹு தாலா அவங்களுக்கு கட்டளை இடுறானோ அதை மட்டுமே செஞ்சு முடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எப்போதுமே வந்து அல்லாஹுக்கு மாறு செய்யவே மாட்டாங்க. குரானில் கூறப்பட்டுள்ளது, சூரா தஹ்ரீம்ல ஆறாவது ஆயத்து, வானவர்கள் அல்லாஹுவின் எந்த கட்டளையிலும் மாறு செய்ய மாட்டார்கள், மேலும் அவர்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டதோ அதை மட்டும் செய்வார்கள். அதே மாதிரி வானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல. அவர்களுக்கு பசி தாகம் ஏற்படாது. அவர்களுக்கு உணவு அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதும் அவனுடைய கட்டளைகளை செய்வதுமாகும். அவர்கள் வணங்குவதில் சடைய மாட்டார்கள். அவர்கள் அல்லாஹ்வை வணங்குவதில் வந்து சடைய மாட்டார்கள். அவர்கள் வணக்கங்களை கொண்டு பெருமை கொள்ளவும் மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு தமது உருவங்களை மாற்றிக்கொள்ளும் சக்தியை வழங்கியுள்ளான். சில வேளைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து மனித தோற்றத்திலும், சில வேளை வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு தோற்றத்தில கூட அவங்க வந்து உருவெடுத்து வரக்கூடிய ஒரு சக்தியை வந்து அல்லாஹு தாலா அவங்களுக்கு கொடுத்திருக்கான். வானவர்கள் வந்து பூமிகளில் அனைத்து பொருட்களுக்கும் அவ அவர்களிடமே ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அவர்கள் எண்ணிலடங்காமல் இருக்கிறார்கள். அவர்கள் எண்ணிக்கை வந்து அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது, சூரா முத்தசிர்ல, உமது இரட்சகனின் பட்டாளங்களை அவனை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். அவர்கள் வந்து அவர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நால் நால்வர் வந்து மிகவும் பிரபல்யமானவர்கள், அல்லாஹுக்கு வந்து மிகவும் நெருக்கமானவர்கள். அவர்கள் யார்? ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், Hazrat Mikaeel அலைஹிஸ்ஸலாம், Hazrat Israfeel அலைஹிஸ்ஸலாம், Hazrat Izraeel அலைஹிஸ்ஸலாம். இந்த நான்கு மலக்குகள் வந்து பாத்தீங்கன்னா பிரபலமான நான்கு மலக்குகள். இவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுக்கு நெருக்கமானவர்கள். நம்ம இதுவரைக்கும் வானவர்கள்னா யாருன்னு பொதுவா பார்த்தோம். அவங்களுடைய எண்ணில் அடங்காத விஷயங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க வந்து ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, அவங்க வந்து பசி தாகம் வந்து அல்லாஹை வணங்குறது மட்டும்தான். இப்படி எத்தனையோ விஷயங்கள் வந்து அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்கல இருந்து நாலு ம மலக்குமார்கள் வந்து பிரபலமான நான்கு மலக்குமார்கள் சொல்லிட்டு நம்ம பார்த்திருக்கோம். என்னென்ன? ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், Hazrat Mikaeel அலைஹிஸ்ஸலாம், Hazrat Israfeel அலைஹிஸ்ஸலாம், Hazrat Izraeel அலைஹிஸ்ஸலாம். இந்த நான்கு மலக்குமார்களுடைய பெயரை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து மனனம் செஞ்சிருக்கணும். நமக்கு வானவர்கள் பத்தி தெரியணும் அப்படின்னா வானவர்கள் யாரு, அவங்க என்னென்ன பண்றாங்கன்றத நம்ம முதல்ல பார்த்துக்கிட்டு நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். அதே மாதிரி அவங்க இந்த வானவர்களுடைய எண்ணிக்கை வந்து அல்லாஹ் ஒருவன் தான் அணி அறிவான். ஆனா அதுல நான்கு பிரபலமான மாணவர்களை பத்தி நம்ம இப்ப பாக்குறோம். இந்த வீடியோல நம்ம வானவர்கள்னா யாரு, அதுல நான்கு வானவர்கள் வந்து பிரபலமானவர்கள், அவர்களுடைய பேரும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நான்கு மலக்குகளுடைய, அதாவது மலக்குகள் அப்படின்னா வானவர்கள் தான் மலக்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நான்கு மலக்குகளுடைய வேலைகள் என்னென்ன அப்படின்றத பத்தி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரே வீடியோல நம்ம ரொம்ப நேரம் தொடர்ந்து ஒரு விஷயத்த கத்துக்கிட்டோம்னா அது நமக்கு புரியாது, அது நமக்கு குழம்பும். அதே நேரத்துல அதை நம்ம வந்து மனசுல பதிய வைக்கவும் முடியாது, உங்களுக்கு ரொம்ப சோர்வடைஞ்சிரும். அதனால இன்ஷா அல்லாஹ் இப்ப பார்த்த இந்த வீடியோ வரைக்கும் நீங்க என்ன பண்றீங்கன்னா, வானவர்கள்னா யாரு, அதை அவங்கள பத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க தேர்ச்சி பெறணும். அதே மாதிரி அதுல பிரபலியமான வானவர்கள் யாரு நாலு பேரு அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் வானவர்கள் பத்தி நான் நடத்தது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய குடும்பத்தார்கள் மற்றும் உறவினர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகிர்ந்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.